கரடிகுட்டி, கரடிகுட்டி, எது கரடிகுட்டி இப்படி குதிக்கிற? கரடிகுட்டி, கரடிகுட்டி, கருப்பாக கரடி மாதிரி இருக்கிற. எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்க. இந்த சனஞ்சாராதம் எப்படி சேர்ந்தான்? கரடி குதிச்சு குதிச்சு எல்லாத்தையும் கவர் பண்ணிக்குது. ஆ? குட்டி கரடி, குட்டி கரடி பாரு, குட்டி கரடி குதிக்குது பாரு. ம், குட்டி கரடி எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி வச்சுருக்குது. வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. ம், ஆஹா, சிவா கூடவா உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டான்? விஜய். ம், டேய், மூணு பேர் இப்படியே இருக்கணும். உர்ற உர்ற உறங்காத சிவா. ம் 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 ம். கரடி மூச்சு வாங்குது பாரு. குதிச்சு குதிச்சு கரடிக்கு மூச்சு வேற வாங்குது. ஏ கரடி, கரடி, சின்ன கரடி, சின்ன கரடி, மேலே ஏறி உக்காந்துக்கா உன் மேலே, சிவா மேலே.